Praise Lord, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மின்ட்டு துளசிங்க, பெப்பர் மின்ட்டுன்னு சொல்லுவோம். இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா விக்ஸ் துளசின்னு சொல்லுவோம். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஃபேமிலியை சேர்ந்தது. இது வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லுங்க. நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த செடியை பற்றி பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பா பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய போட்டுகிட்டே இருக்கலாம். இதோட பிளான்ட் கேர் எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து துளசி வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா. இது வந்து வாசனையே சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான நம்ம விக்ஸு ஹால்ஸ்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்மெல் வரும். இதை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டீ மாதிரி எடுத்துக்கலாம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸ்கின்னுக்கும் போடலாம், ஓகேங்களா? ஸ்கின்னுக்கும் போடலாம். ஃபஸ்ட்டு நான் எப்படி வாங்கினேன் அப்படின்றத சொல்கிறேன். பழைய வீ ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு செடி வச்சுருந்தேன். அது வந்து நமக்கு அந்த வீட்டில் செத்து போச்சு. இங்கே வந்து இப்போ எல்லா நர்சரிஸ்லையுமே இந்த மாதிரி துளசிகள் கிடைக்கிது நமக்கு. இது வந்து mint tulasi. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இனிப்பாக இருக்கும். இலைகள் சாப்பிடும் போது இனிப்பாக இருக்கும். டயபிட்டிஸ் பேஷண்ட் இருக்காங்களே அவங்களுக்குலாம் வந்து சுகருக்கு பதிலாக அதோட அந்த இலையை பவுடர் பண்ணி அது சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா vicks tulsi, mint tulsi. நீங்கள் கார்டனில் போய் கேட்டாலே கொடுப்பாங்க. குட்டி குட்டி கவர், அதாவது சின்ன ஸ்மால் சைஸ் இந்த கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ரேட்டு ஸ்டார்ட் ஆகுது. நான் ஒரு சின்ன பிளான்ட்டாக தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நான் முதல் முதல்ல வளர்க்கும் போது தொட்டியில் வச்சுருந்தேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு twelve into twelve size grow பேக்கில் வச்சுருக்கேன். எவ்வளோ புஷ்ஷியாக அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்கள். பின்னாடிலாம் கூட இருக்குது பாருங்கள். இது அழகாக நம்ம புதினாலாம் வளர்க்குறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கூட நம்ம அழகாக வளர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி விட விட இது அழகாக புஷ்ஷியாக வந்துகிட்டே இருக்கும். இது முக்கியமாக நாங்கள் எதுக்கு வச்சுருக்கோம் வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த டைமில் சளி இருக்க டைம்லலாம் நாங்கள் சாப்பிடுவோம். இதை இது அப்படியே ஃப்ரெஷ் லீவ்ஸாக பறித்து நம்ம கஷாயம் வச்சு குடிக்கலாம். இல்லை நாங்கள் சும்மாவே வந்து பார்த்திங்கன்னா இலைகளை பறித்து, ஆனால் எப்போவுமே எந்த இலைகளுமே சரி எந்த பழங்களுமே சரி வாஷ் பண்ணாமல் நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னா பூச்சிகள் இருக்கும் இல்லையா, அதனால. இதில் கூட பார்த்திங்கன்னா மாவு பூச்சி இருக்கும். நானும் என் பையன்கிட்ட சொல்லியிருக்கேன், எந்த இலைகள் பறித்து சாப்பிட்டாலுமே கழுவிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ பின்னாடி மாவு பூச்சி தொந்தரவு இருக்கும் அப்படின்றதுனால கழுவிட்டு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். இலைகளோட வடிவமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லாவே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குங்க. நம்ம மவுத் ஃப்ரெஷ்னராக கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஒரு ஸ்டெம் கட் பண்ணி வச்சாலே உங்களுக்கு அழகாக வளர்ந்துரும். இங்கே பாருங்கள் எப்படி உங்களுக்கு பொதார் மாதிரி கீழே போயிருக்கு. ஒரே ஒரு செடி தான், ஒரு செடி தான். வேறு எங்கெங்கெல்லாம் போதும் அங்கேருந்தெல்லாம் உங்களுக்கு செடிகள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான பிளான்ட். இது டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம கஷாயம் வச்சு குடிக்கலாம். நம்ம க்ரீன் டீலாம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணியில் இந்த ஃப்ரெஷ் லீவ்ஸை பறித்து போட்டு நம்ம கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கும் போது டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. இந்த நெஞ்சு எரிச்சல், அதுக்கப்புறம் செரிமான கோளாறுகள் அது எல்லாமே சரியாகும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கும் போது, சளி காஃப் இருக்கும் போது நீங்கள் போடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேது பிடிப்போம் இல்லையா, ஆவி பிடிப்போம்ல, ரொம்ப ஜலதோஷம் தலைபாரம் இருக்கும் போது அந்த தண்ணியில் கூட நம்ம புதினா துளசி அந்த நொச்சி எள்ளெல்லாம் போடுவோம் இல்லையா, அப்போ கூட இது போடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வாங்கி வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்கும் பூ, ரொம்ப மைன்யூட்டாக தான் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும். இதில் சீட்ஸ் ஃபார்ம் ஆகுது, பட் சீட்ஸ் விழுந்தால் வருமா அப்படின்றது தெரியல. நான் பூ வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே திருப்பி திருப்பி வச்சுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது. நான் வந்து இப்படியே உடச்சி விட்டு இப்படி விட்டுருவேன். ஸோ சீட்ஸ் உள்ளே விழுந்துரும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை எடுத்து அரைச்சி நம்ம மஞ்சள் கூட சேர்ந்து ஃபேஸ் பேக்காகவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு கற்றாழை வந்து உங்கள் ஃபேஸ்க்கு செட் ஆகும் அப்படின்னா, நீங்கள் கற்றாழை ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பச்சை இலைகளை அரைச்சி நம்ம கற்றாழையோட சேர்த்து கூட ஃபேஸ் பேக்காக போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் உள்ளவங்களை இதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது க்யூர் ஆகிடுங்க. நம்ம இந்த மாதிரி மெடிசினல் பிளான்ட்ஸ் வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அவசரத்துக்கு என்ன சொல்கிறது, இப்போ திடீர்னு த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குன்னா நான் மாடிக்கு வந்து நேராக mint tulasi தான் எடுப்பேன். ஏன்னா இது நிறைய நமக்கு சாப்பிட்டோன்னே நமக்கு அந்த தொண்டை கரகரப்பு இருக்காது, தொண்டை கட்டியிருக்கிறது நீங்கும். இது என்ன ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் தான். அழகாக வாங்கி இந்த ஒரு க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். வெயிலில் தான் வச்சுருக்கேன், ஷேட் நெட்லலாம் வைக்கல. ஸோ இது வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸ்டார்டிங் கொஞ்சம் அது எழும்பும் போது நம்ம அழகாக கேர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள், நாற்பது ரூபா வாங்கின செடி இப்போ எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம மெச்சூரான ஸ்டெம் எதனா இரு இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி வச்சுட்டு வேறு செடி கூட நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். எனக்கு ஸ்டெம்
எனக்கு பார்த்திங்கன்னா தலையில் நீர் கோர்த்துக்கிற பிரச்சனை அந்த மாதிரி வரும்போது நான் வந்து துளசி, கற்பூரவள்ளி, வேப்பிலை, அப்புறம் அறுபதாம் பச்சிலை, கருநொச்சி, mint tulasi எல்லாத்தையும் சேர்த்து எல்லா வாசனை தரக்கூடிய மூலிகைகள்லாம் சேர்த்து ஒரு பை மாதிரி கட்டி என்னோடய பில்லோ கீழே வச்சு படுப்பேன்.
நீங்களும் கிடச்சதுன்னா வாங்கி வளர்த்து பாருங்கள். ஃபார்ட்டி ருபீஸ் தான் starting, forty to fifty rupees தான் சின்ன பிளான்ட் கொடுப்பாங்க. பெரிய பிளான்ட் ஒரு ஒரு கார்டனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும். ஸோ இது வாங்கி வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் வரவே வராது. அதே மாதிரி சப்ஜா இருக்கு இல்லையா, சில பேர் கேட்குறீங்க இந்த சப்ஜாவோட இலைகளும் இதுவும் ஒன்றான்னு. அது வேற, சப்ஜா சீடு அது திருநீற்று பச்சிலை வேற, mint tulasi வேற. mint tulasi வந்து உங்களுக்கு அந்த இலைகள் சாப்பிடும் போதே ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். ஒரு நம்ம ஹால் சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, ஒரு மென்தால் சாப்பிட்ட டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே அதே மாதிரி தான். இந்த பூக்களை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் நர்சரி கார்டனில் போய் கேட்டாலே அவங்க உங்களுக்கு தருவாங்க. இது மெயினாக வந்து சளிக்கு சாப்பிடும் போது ரொம்பவே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, தலைவலி, தூக்கம் வரல, மைண்ட் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த க்ரீன் லீவ்ஸை நீங்கள் பறித்து அழகாக கஷாயம் வச்சு ஒரு ஹெர்பல் டீ மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும், தூக்கம் நல்லா வரும். முக்கியமாக டைஜஷன் ஆகலைன்னா கூட இது சாப்பிடலாம். இப்போ புதினாலாம் பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்கு நல்லது இல்லையா, அதே மாதிரி இதுவுமே டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. நம்ம டீ மாதிரி எடுத்துக்கணும்னு கூட அவசியம் இல்லை. உங்களுக்கு டீ போடுறதுக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை, என்னால் டீலாம் போட்டு குடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அழகாக இலைகளை பறித்து சூப்பராக பாருங்க, இந்த மாதிரி இலைகளை பறித்து நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வர ஒரே பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாவு பூச்சி பிரச்சனை தான்.
மாவு பூச்சி ஒரு இடத்துல நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உடனே அதை க்யூர் பண்ணிவிடுங்க, கிள்ளி போட்டுருங்க. இல்லைன்னா தொடர்ந்து உங்களுக்கு மாவு பூச்சி ஜாஸ்தி செடி ஃபுல்லாக பரவிடும். மாவு பூச்சி வராமல் பார்த்துட்டாலே இதில் மோஸ்ட்லி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இது பெருசாக ஹைட்டாக செடி மாதிரி வளருமா அப்படின்னாலும் கிடையாது. நமக்கு புதினா செடிலாம் எப்படி இருக்குது, தரையோடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இது பாருங்கள், இவ்வளோ தான் புஷ்ஷியாக நமக்கு தரையோடு தான் வரும், ரொம்ப ஹைட்டாலாம் நிற்காது. இதோட தண்டே பார்த்திங்கன்னா மெலிசாக தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி விட்டு கூட வளர்த்துக்கலாம். இங்கே பாருங்களேன், ஒரு பூச்சி ஸ்பைடர் க்ரீன் கலர்லேயே இருக்குது. இவ்வளோ நேரம் கவனிக்கல, இப்போ தான் கவனிச்சேன் பாருங்கள், ஸ்பைடர். இது அதனால தான் சொல்கிறது, எப்போவுமே க்ரீன் லீவ்ஸ் எப்படியும் பறித்து நம்ம அப்படியே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே அதான். இங்கே பாருங்கள். ஸோ இதை நீங்கள் வாங்கி வச்சு வளர்த்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாருங்கள், வேர் வரைக்கும் கீழே வந்திருக்கு, இதோட வேர் கீழே வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இங்கேருந்து செடி முளைக்குதான்னு நான் பார்க்குறேன் அடுத்த வீடியோ இல்லைன்னா வந்து ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வருது அப்படின்னு.
நிறைய பேருக்கு தோட்டம் வைக்கணும்னு ஆசை, ஆனால் கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்றவங்க, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்கன்னா கட்டாயம் இந்த மாதிரியான மூலிகைகள் வாங்கி வச்சு வளங்க. கற்பூரவள்ளி, துளசி, நொச்சி, mint tulasi, கற்றாழை, புதினா இந்த மாதிரியான சின்ன சின்ன செடிகளுக்குலாம் ரொம்ப அதிகமான இடங்கள் தேவைப்படாது, கேரும் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரியான மூலிகைகள் கண்டிப்பாக வீட்டில் வளங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.